Come மெந்தூர்ல இருந்து வரங்களா புகுகிர மாட்டதா இருக்கு இதுக்கு முன்னாடி நம்ம மாளைத்துக்கு வந்திருக்கீங்களா இது வந்து நான் ஃபர்ஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்த்தேன் அதுக்கு நல்ல விஷயம் நடந்து வீடியோ பார்த்தது நல்ல விஷயம் நடந்து அதுக்கு சாய் பண்ண வந்தேன் இல்ல இது பொண்ணு விஷயம் பாத்துக்கிட்டு இருந்தா கிடைக்கல இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் சமம் சொல்லி அப்படி வரல சரி சரிங்க பொண்ணு வந்து செட் ஆகலன்னு சொல்றீங்க இப்போ வந்து வீடியோ பார்த்தறே நம்ம ஐயா கிட்ட பேசுனீங்க அதுக்கு அப்புறம் செட் ஆயிடுச்சு ஐயா பேசுனதுக்கு அப்புறம் செட் ஆனது இங்க ஐயா கிட்ட பேசணும் வாட்டி செட் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க ஆமா செட் ஆயிடுச்சு

இந்த அளவுக்கு பூஜை நடக்கிறது மில்லி போற்ற நம்ம ஆலயத்துல நடைபெற பூஜையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒரு தெய்வீகமான ஒரு அலை வீசுது அந்த டிவோஷனல் இது அப்புறம் நிறைய ஜனங்கள்லாம் அந்த பக்தியில இன்வால்வ்மெண்ட் ஆகிறாங்க கடவுள் இருக்காருன்றது ஒரு நம்பிக்கை வருது சரிங்க ரொம்ப நன்றி தேங்க்ஸ் வணக்கம் வணக்கம்

வாட்ஸ்அப்ல பார்த்தேன் ஐயா கட்டா நான் போன் பண்ணேன் பேசினேன் இங்க வந்து பார்த்தா கூட்டமா இருக்கு நல்லா இருக்கு மகிழ்ச்சியா இருக்கு ரெண்டு மூணு பேரும் ரெண்டு மூணு பேரும் பேட்டி கண்டேன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க பரவாயில்ல இன்னும் மேலும் மேல நல்லா வளர்ச்சி அடையும் ஏன்னா நான் வளர்ச்சி அடைந்த கோயிலை விட்டுட்டு வந்திருக்கிறேன் நான் இந்த கோயிலுக்கு மேலும் மேல நல்லா இருந்துச்சு மக்கள் ஆதரவு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் நல்லா நடக்கும் நடைபெற பூஜை முறையெல்லாம் எப்படி இருக்குங்க நல்லா இருக்கு நல்லா இங்க வந்து தேவையில்லாத அது இதுன்னு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க இல்லையா ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி அதெல்லாம் இல்ல அதெல்லாம் கிடையாது உங்ககிட்ட எப்படி உபசரிக்கிறாங்க வணக்கங்கம்மா வணக்கங்க நம்ம எங்க இருந்து வரங்கம்மா கோயம்புத்தூர்ல இருந்து வரங்க இதுக்கு முன்னாடி நம்ம ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா போன மாசம் அமாவாசைக்கு வந்தாங்க இங்க நம்ம ஆலயத்துக்கு வந்ததுனால என்ன ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கு என்ன ஒரு பயணம் அடைஞ்சிருக்கீங்கம்மா ஒண்ணு இல்லைங்க ஒர்க் ஷாப் ரன் ஆகாம இருந்தது எட்டு வருஷம் கழிச்சு மீண்டும் தொடங்கின அந்த ஒர்க் ஷாப் வந்து திருப்பி வந்து லாக் ஆகுற மாதிரி இருந்தது என்ன விஷயன்னே தெரியல அந்த மாதிரி இருந்தது இப்போ தருமபுரியில நம்ம அக்கா இருக்காங்க அவங்க மூலயமா திடீர்னு கிளம்பி போன அமாவாசைக்கு வந்தோம் வந்து போனதுக்கப்புறம் போங்க போனோடனே சரியாயிரும் அப்படின்னு சொன்னார் சொல்லி அந்த மூணாவது நாளே ரெடி ஆயிடுச்சு அதுக்கப்புறமும் ரொம்ப பிரச்சனையோட தான் வந்தேன் அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள்லயே எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிருச்சு இப்போ வரைக்கும் அப்படியே நல்லபடியா போயிட்டு இருக்கு மாலயத்துக்கு வந்ததுனால எல்லாமே சக்சஸா மாறி இருக்குங்க ஆமாங்க சரி ரொம்ப நன்றி நம்ம எங்க இருந்து வரங்கண்ணா பெங்களூர்ல இருந்து வரும் இதுக்கு முன்னாடி நம்ம மாலயத்துக்கு வந்திருக்கீங்களா சரிங்கண்ணா நம்ம ஆலயத்துக்கு வந்ததுனால என்ன ஒரு உங்களுக்கு எப்படி இருக்கு மனசுக்கு இங்க நடக்கிற பூஜை எப்படி இருக்கு மனசுக்கு நிம்மதி ஒரு சாந்தமான ஒரு ஆனால் இது எந்த ஒரு பிரச்சனைன்றதெல்லாம் மறந்துட்டு அம்மாக்காக இங்கே வருது தான் இந்த அதான் இங்கே அடிக்கடி இங்கே கூப்பிட்டு வந்துடுறான் இது ரெண்டாவது இடம் வரேன் மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது எந்த ஒரு அந்த வீட்டோட பிரச்சனைலாம் மறந்துட்டு முன்னாடி இருக்கும்போது எப்போ இது அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் வருது இல்லை நம்ம சந்தோஷமா அம்மா பார்த்துட்டு போகும்போது வீட்டில் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை அப்படிதான் எல்லாரும் இங்க எல்லாருக்குமே எல்லாமே தான் என்னோட ஆசையே எல்லாருக்குமே அவ கிட்ட வேண்ட வேண்டுதல் எல்லாமே எல்லா குடும்பத்துக்கும் போய் சேரணும் அதுதான் நான் எதிர்பார்த்தேன் இங்க உங்களை உபசரிக்கிறதெல்லாம் எப்படி உபசரிக்கிறாங்கன்னா நம்ம சாமி அதெல்லாம் ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு இல்லை இப்ப பணத்துனால பாகுபாடு எதாப்பா இங்க நடக்குது நான் என்ன பொறுத்தவரல அந்த மாதிரி எதுவுமே இல்லை உயர்ந்தவன் ஜாதி யார் வேணாலும் கர்ப்பகுடியில போய் சாமி கும்பிடலாமே சொத்துவானுங்கிற இது இங்க குடுத்துருக்காங்க அப்ப இருக்கும் அது என்னத்துக்கு அந்த மாதிரி ஜாதி அதெல்லாம் எதுவுமே இல்லையே முன்னாடி சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா ரொம்ப நன்றி